Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கோதுமையை விட அரிசி தான் ஆரோக்கியமானது. சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்த பிறகு கண்டிப்பாக நீங்கள் வந்து உண்மையை ஒத்துப்பீங்க, அரிசி தான் வந்து ஆரோக்கியமானதுன்னு.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
உடல் எடையை எப்படியாவது குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனையே அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுதான். தனக்கு எவ்வளவு பிடித்த உணவாக இருந்தாலும் இதில் எவ்வளவு கலோரிகள் இருக்கிறது, இதை சாப்பிடலாமா வேண்டாமா என்று சந்தேகத்தோடு வாழ வேண்டியிருக்கும். எதை பார்த்தாலும் இதனை இதனால் நமக்கு வெயிட் போடுமோ, இதை சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அதிகமாகிவிடுமோ என்று பயந்துதான் நாம் சாக வேண்டியிருக்கும். இதனாலேயே தனக்கு பிடித்ததை சாப்பிடாமல் வெந்ததை தின்னுவிட்டு விதி வந்தால் சாவோம் என்று நிறைய பேர் புலம்புவதை கேட்டிருப்போம். அதிலும் சிலர் எங்கோ படித்ததோ கேள்விப்பட்டோ இருப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு அரிசி சோறை கண்ணாலேயே பார்க்கக்கூடாதாம், மூன்று வேளையும் கோதுமைதான், அதாவது சப்பாத்தி தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமாம் என்று சொல்லிக்கொண்டு வேண்டாம் வெறுப்பாக சப்பாத்தியே சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். இப்படி மூன்று வேளையும் சப்பாத்தியை சாப்பிடுபவர்கள் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? அரிசியில் மிக அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்கிறது, அதை அடிக்கடி சாப்பிட்டால் தொப்பை ஏற்பட்டுவிடும், அதனால் அதை சாப்பிடாமல் தவிர்ப்பது தான் நல்லது. சப்பாத்தியோ அப்படி இல்லை, உடல் எடையை கட்டுப்பாட்டாக வைத்திருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மைதான் என்ன, அரிசியா கோதுமையா என யோசிக்கிறது என்று விரிவாக பார்க்கலாம். நம்மில் பலரும் சப்பாத்தியை சத்து நிறைந்த உணவும் என்றும் பின்பத்துடனே இருக்கிறோம். இதில் அடிப்படையான விஷயம் ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரிசி கோதுமை இரண்டுமே அதிக அளவிலான கிளைசெமிக் இண்டெக்ஸ் என்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த இரண்டுமே வந்து அதிக அளவிலான கார்போஹைட்ரேட்டை தான் கொடுக்கிறது. இந்த இரண்டுமே இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்க செய்யுமாம். கோதுமையுடன் ஒப்பிடுகிற பொழுது அரிசியில் கொஞ்சம் கூடுதலாகவே கிளைசெமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதாம். ஆனால் இரண்டுமே நம்முடைய உடலில் ஒரே மாதிரியான செயல்களை தான் செய்கிறது. அரிசியோ கோதுமையோ இரண்டில் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து அதை நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு இன்சுலின் சுரப்பில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இதனால் சிலருக்கு சர்க்கரை நோய் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அரிசி மற்றும் கோதுமை ஆகிய இந்த தானியங்கள் நிறைந்த உணவுகளை மட்டுமே மிக அதிக அளவில் தொடர்ந்து எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உடலில் அதிக அளவிலான கார்போஹைட்ரேட் சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி உங்களுடைய உடலில் சேர்ந்திருக்கின்ற இந்த கார்போஹைட்ரேட்டை உடல் உழைப்பு மற்றும் உடல் பயிற்சி மூலம் அதனை நீங்கள் செலவழிக்க வேண்டும். அப்படி செலவழிக்காமல் விட்டால் அது முழுக்க உடலில் அப்படியே தங்கி கொழுப்பாக மாறிவிடும். வெறுமனே எனர்ஜிக்கான சாப்பிடுவதாக நினைத்து அரிசி கோதுமையை மட்டும் சாப்பிடாமல் காய்கறிகள் மற்றும் பழங்களையும் அதிக அளவில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரிசி சாதம் சாப்பிடக்கூடாது என்று சொ அரிசி சாப்பிடக்கூடாது சொல்லி மதியம் மட்டுமே சாதம் சாப்பிட்டுவிட்டு காலை, இரவு மற்றும் இந்த வேளைகளில் இட்லி, தோசை இது சாப்பிடுபவர்களும் பார்த்திருப்போம். ஆனால் பொதுவாக உங்களுடைய உணவில் அதிக அளவிலான தானியங்களை சேர்த்துக் கொள்வது மிகவும் தவறானது. அது உடலுக்கு ஆரோக்கியமானதும் அல்ல. வளர்ந்து வரும் பருவத்தில் நீங்கள் சாப்பிடுகிற உணவுகளில் முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீதத்துக்குள் இதுக்கு மேல் தானிய உணவுகளோ கார்போஹைட்ரேட்டோ இல்லாமல் தான் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதிலும் ஒரே இடத்தில் அலுவலகத்தில் உட்கார்ந்து வேலை செய்பவர்களுக்கு இதுதான் சரியான அளவு. முப்பது சதவீதத்துக்கு மேல் ஒருவர் ஒரு நாளைக்கு கார்போஹைட்ரேட் உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல் உழைப்பு குறைவாக இருக்கிறவர்கள் அரிசி மற்றும் கோதுமை இரண்டையுமே குறைத்து சாப்பிடுவதுதான் நல்லது. அரிசியை விடவும் கோதுமை தான் மிகச்சிறந்த உணவாக கருதப்படுகிறது. ஆனால் அதில் எந்த உண்மையும் இல்லை. நீங்கள் உண்ணும் உணவில் காய்கறிகளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக பருவ காலம், அதாவது சீசன் டைம்ல விளையக்கூடிய காய்கறிகள், ஒரு ஒரு சீசன்லையும் ஒரு ஒரு காய்கள், ஒரு ஒரு பழங்கள் அதிகமாக விளையும். அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். அந்தந்த சீசனுக்கு விளையக்கூடியது அந்தந்த பருவநிலைக்கு உங்கள் உடலை வைத்துக் கொள்ளும். இதுதான் உங்களுடைய உடலுக்கு தேவையான ஆற்றலையும் கொடுக்கும். அதில் அடிப்படையான விட்டமின்கள், மினரல்கள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். பருவத்துக்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு கிடைக்கும். தற்போது விளை விளைவிக்கப்படுகிற கோதுமை எல்லாமே பெரும்பாலும் மரபணு மாற்றம் செய்யப்பட்டதுதான். இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கோதுமையை நீங்கள் அதிகமாக உட்கொள்வது உங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கோதுமையில் மிக அதிக அளவிலான குளூட்டன், அக்ளூட்டின் மற்றும் லெக்டின் ஆகியவை மிக அதிக அளவில் இருக்கும். இவை பொதுவாக நமக்கு தீங்கு விளைவிப்பவையே. அரிசி மற்றும் கோதுமை இரண்டையும் ஒப்பிடுகிற பொழுது அரிசி மிக எளிதாகவே உங்களுக்கு ஜீரணமாக கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அரிசியில் நான் மேற் சொன்ன இந்த குளூட்டன், லெக்டின் ஆகியவை கிடையாது. நமக்கு தொப்பை உண்டாவதற்கான முக்கிய காரணமே செரிமான கோளாறு தான். ஏற்கனவே சாப்பிட்ட உணவு செரிமானமாகாமல் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது மேலும் நீங்கள் இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள இந்த லேட்டாக செமி செரிமானமாகக்கூடிய இந்த கோதுமையை மீண்டும் நீங்கள் நீங்கள் சாப்பிட்டால் உங்களுடைய தொப்பை தானே அதிகமாகும். கோதுமை காலகாலமாக சாப்பிடுகிற உணவுதான். ஆனாலும் அது நிறைய பேருக்கு அலர்ஜியாக இருக்கிறது. இதற்கு காரணம் நிறைய பேருக்கு புரிவதில்லை. முப்பதுக்கு சத முப்பதுக்கும் மேற்பட்ட கோதுமை வகைகள் இருந்தாலும் இந்தியாவில் சில மட்டுமே பயிரிடப்படுகிறது. குறிப்பாக அவை யாவுமே காரணம் அவைகள் கூட மரபணு மாற்றம் செய்யப்பட்டதுதான். இதனால்தான் உங்களுக்கு அலர்ஜி கூட ஏற்படுகிறது. இப்போது புரிகிறதா? அரிசி கோதுமையை காட்டிலும் எந்த வகையான ஊட்டச்சத்தில் எந்த ரெண்டுமே வந்து எந்த வகையான ஊட்டச்சத்திலும் குறைவில்லை. அதே சமயம் ஆரோக்கியத்திலும் குறைவில்லை. இனியாவது உணர்ந்து சாப்பிடுங்கள். யாரோ ஒருவர் எங்கேயோ படித்தேன் என்று சொல்வதை கேட்டு நீங்கள் அரிசியை விட்டுவிட்டு கோதுமை மட்டுமே சாப்பிட்டால் உங்களுடைய நிலைமை இதுதான். ஸோ இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஹெல்த் விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். நன்றி.